الله خالق كل شيء وهو على كل شيء وكيل. ليس كمثله شيء. وقل ربي أدخلني مدخل صدق وأخرجني صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما. பேரன்பிற்கும் பெரு மதிப்பிற்கும் உடைய
டைம் எடுத்துக்கிடாதீங்க.
எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவின் அடியார்களே, அல்லாஹுவின் மகத்தான பேரருளால் புனிதமிக்க இந்த துல்ஹஜ்ஜுடைய பெருநாளை தொழுகையை நிறைவேற்றியவர்களாக
7:37.
உபதேசத்துடைய சபையிலே நாம் ஒன்று கூடி அமர்ந்திருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, இன்று நாம் மட்டும்தான் இங்கே இப்படி அமர்ந்திருக்கிறோமா? உபதேசத்தை எதிர்பார்த்தவர்களாக இங்கே நாம் மட்டும்தான் கூடியிருக்கிறோமா என்று பார்த்தால் கிடையாது. ஒட்டுமொத்த உலக மக்களையும் திரும்பி பார்க்கக்கூடிய இன்றைய நாள் வரலாற்றில் மிகவும் மகத்துவமான நாள் என்று அல்லாஹ் தன்னுடைய ஒட்டுமொத்த உம்மத்துகளுக்கு சொல்லி காட்டுகிறான். ஏன் இந்த நாளை தியாக திருநாளாக போற்றப்படுகிறது? இந்த தியாக திருநாளுக்கு சொந்தக்காரர் யார் என்று நாம் குரானை புரட்டும் பொழுது ஒரு மனிதரை பற்றி அல்லாஹ் இந்த சமூகத்திடம் சொல்ல சொல்லுகிறான். அவர்தான் முத்தகீன ஹலீலா ஜாயுலுக்கல் இன்னாச இமாமா. யார் அவர்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அல்லாஹ் இவரை பற்றி சொல்லும் பொழுது வத்துலு அலைஹிம் நபக இப்ராஹிம், இப்ராஹிமுலை பற்றி நபியே அவருடைய வரலாறை பற்றி இந்த குரானை பின்பற்றி வாழக்கூடிய மக்களுக்கு சொல்லுங்க என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். யார் இந்த இப்ராஹிம் அவர்கள் அலைஹிஸ்ஸலாம்? இவருடைய வரலாறு என்ன என்று நாம் குரானையும் ஹதீஸ் ஆதாரங்களையும் புரட்டி பார்த்தோம் என்று சொன்னால்,
கிமு 2160ஆம் ஆண்டு ஈராக் என்னும் நாட்டில் ஊர் என்ற ஒரு பகுதியிலே இவர் பிறக்கிறார். யாருக்கு? சிலைகளை செதுக்கி அதை வணங்கி விற்பனை செய்யக்கூடிய ஆசர் என்ற ஒரு பூசாரிக்கு. தந்தையுடைய பாதுகாப்பில் அரவணைப்பில் ஒரு குறிப்பிட்ட காலம் வாழ்கிறார். பிறகு தந்தையுடைய ஊர் மக்களுடைய அந்த வணங்கும் வழிபாட்டு முறையை பார்க்கிறார், சிந்திக்கிறார். அல்லாஹ் தெளிவாக சொல்லிவிட்டான், கது கானத்திலக்கும் உஸ்வத்துல் ஹசனா ஃபீ இப்ராஹிம். இப்ராஹிம் நபியுடைய வரலாற்றுல வாழ்க்கையில உங்களுக்கு எல்லா விஷயத்திலும் முன்மாதிரி இருக்கு. அப்ப நாம ஒவ்வொரு முன்மாதிரியாக எடுத்து பார்க்க வேண்டும். இப்ப அவர் வளர்ந்து வாலிப பருவத்தை அடையக்கூடிய வயதுல நமக்கு என்ன முன்மாதிரி சிந்திக்கிறார். எடுத்தோம் கவிழ்த்தோம் என்ற ஒரு முடிவை செய்யாமல் சுய பரிசோதனை, சிந்தித்து முடிவெடுத்தல், இது நிச்சயம் ஒவ்வொரு முகமீனான ஆணுக்கும் பெண்ணுக்கும் வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான். உங்களுக்கு ஒரு செய்தி சொல்லப்பட்டா அதை செவிடர்களாகவோ குருடர்களாகவோ போய் விழுந்துடாதீங்க, சுய பரிசோதனை செய்து பாருங்கள். அந்த வசனத்துடைய பின்ன நீ என்னன்னு புரியுதா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர் சிந்திக்கிறார், எப்படி இதை கடவுளாக ஏற்றி இவர் வணங்குகிறார், சமுதாய மக்கள் வணங்குகிறது, இவர்தான் இதை வடிக்கிறார், அதற்கு உருவம் கொடுக்கிறார், அதனிடத்தில் சில கோரிக்கைகளை வைக்கிறார்கள், கண்கூடாக பார்க்கிறாரு, அது காதும் கேட்க மாட்டேங்குது, இவர்களுடைய கோரிக்கையை ஏற்று அதற்கு பதிலும் தர மாட்டேங்குது, இவர்கள் அதற்கு ஏதேனும் படைத்தால் அதை சாப்பிடவும் மாட்டேங்குது, எப்படி இது இறைவனாக இருக்க முடியும்னு சிந்திக்கிறார். 10ஓடு 11 வணங்கல, சிந்திக்கிறார். இன்னைக்கு இஸ்லாம் இந்த தூதரை பின்பற்றக்கூடிய விதத்துல நமக்கு இந்த சிந்தனை இருக்கிறதா? நம்ம ஊர் தலைவர் சொல்லிட்டாரு, நம்ம குடும்பத்தார்கள் பின்பற்றுகிறார்கள், நம்முடைய முன்னோர் மூதாதையர்கள் இதை காட்டி தந்திருக்கிறார்கள் என்று இந்த தூதருக்கு மாற்றமாக இஸ்லாத்திற்கு எவ்வளவு காரியத்தை புதிதாக நுழைக்கிறீர்கள்? அப்ப இதெல்லாம் சுயமாக நாம் சிந்தித்து பார்க்க வேண்டுமா இல்லையா? அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எச்சரிக்கை செய்கிறார்கள், நான் காட்டாத ஒன்றை என்னுடைய பெயரால் யார் சொல்கிறாரோ செய்கிறாரோ அவன் பொய்யன். அப்படி செய்பவர் பின்னார் இருப்பிடத்தை நரகமாக ஆக்கிக் கொள்ளட்டும். இன்னைக்கு சிந்திச்சு பாருங்க, இந்த தூதருடைய பெயரால் எவ்வளவு இட்டுக்கட்டுப்பட்ட செய்திகளை, அமல்களை இன்று இஸ்லாத்துடைய பார்வையில நாம் செய்து வருகிறோம். அதை என்றைக்காவது வெறுத்து விலகி நாம் இருக்க வேண்டும் என்று இறை நேசத்தை பெற வேண்டும் என்ற அடிப்படையில நாம சிந்திச்சிருக்கிறோமா? சிந்தனை விஷயத்துல நம்முடைய வாழ்க்கை, குறிப்பாக மார்க்கம் குறித்து உள்ள வாழ்க்கை கேள்விக்குறியாக்கப்படுகிறதே. முதல்ல அதை நாம செய்வோம். பிறகு வானத்தை பார்த்து சிந்திக்கிறார், தனியாக நடந்து செல்கிறார், ஒரு நட்சத்திரத்தை பார்க்கிறார், இது இறைவனாக இருக்குமோ என்று சிந்திக்கிறார். அது மறைகிறது, மறைபவது இறைவன் அல்ல. சந்திரனை பார்க்கிறார், இது இறைவனாக இருக்குமோ, ஒருவேளை இது இறைவனாக இல்லாவிட்டால் வழிகட்ட கூட்டத்தில் நானும் சேர்ந்து விடுவேனோ, பயப்படுகிறார். பிறகு சூரியனை பார்க்கிறார், இது எல்லாத்தையும் விட பெருசா இருக்கே, இது இறைவனாக இருக்குமோ, ஒருவேளை இது இறைவனா இல்லாட்டி என்னுடைய இறைவன் எனக்கு வழிகாட்டுவான் என்று தவக்கல்து அலல்லா, அல்லாஹ்வின் மீது பொறுப்பை சாட்டுகிறார். இதுல நமக்கு முன்மாதிரி இருக்கிறது. நம்மில் எத்தனை பேர் நம்முடைய தேவைகளை, நம்முடைய காரியங்களை அல்லாஹ்வின் மீது பொறுப்பு சாட்டக்கூடியவராக இருக்கிறோம். கதுக்கானத்திலக்கும் ஃபீஹி உஸ்வத்துல் ஹஸனத்துல் இப்ராஹிம். இதுல படிப்பினை நமக்கு இருக்கா இல்லையா? இன்னைக்கு நம்முடைய தேவைகளை, காரியங்களை அல்லாஹ்விடத்தில் நம்புகிறோம். சிந்திச்சு பாருங்க, அவருடைய அந்த சிந்தனை தான் அவருக்கு நேர்வழி கொடுத்தது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்படி சிந்திச்சதால அவருக்கு நேர்வழி கொடுத்தோம். அடிக்கடி வானத்தை பார்த்து சிந்திக்கிறது இந்த பழக்கம் தான் பேரனாகிய முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இருந்தது. அடிக்கடி திரும்பி திரும்பி வானத்தை பார்ப்பாங்க. என்ன இருக்கிறது வானத்துல? அப்படி நம்ம எல்லாம் வானத்தை பார்த்தோம்னு சொன்னா வெயில் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கு பாய் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுறோம், தலையை கீழே தொங்க போட்டுறோம் இல்லையா?
வானத்தை பார்த்து சிந்திக்கிறார். அன்பார்ந்தவர்களே, இன்று பெரும்பான்மையான முஸ்லிம்களுடைய சிந்தனை எப்படி இருக்கிறது? பூமியை பார்த்து என்னடா கிடைக்கும்னு தேடுறான். அது யாரானது, அது எப்படி நமக்கு கிடைக்கிறது, அப்படி அவன் சிந்திக்கிறது இல்ல. ஏதேனும் கிடைச்சா போதாதா, அப்படிதான் இவனுடைய தேடல் பூமியை நோக்கி தான் இருக்கிறதே தவிர அது எப்படி கிடைக்கிறது, யார் தருகிறார் என்ற அந்த சிந்தனை அவனிடத்தில் இருந்தது என்று சொன்னால் அல்லாஹ் அவர்களுக்கு நேர்வழி காட்டுவதற்கான வாய்ப்பை வழங்குவான். இப்படி சிந்திச்சு பார்த்து பார்த்துதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் தேர்வு செய்கிறான். ஜாயிலுக்கல் லின்னாஸ இமாமா, உலக மக்களுக்கு தலைவராக தேர்வு செய்த பிறகு அவர் அடைந்த சோதனை உங்களுக்கு தெரியுமா? சுப்ஹானல்லாஹ். தந்தை இடத்துல பிரச்சாரம் செய்கிறார், நீங்கள் செய்வது இறைவனுக்கு பிடிக்காத ஒன்று, இறைவனுக்கு இணை கற்பிக்கக்கூடிய காரியங்களை இந்த சிலை வணக்கத்தின் மூலமாக செய்கிறீர்கள் என்று தன்னுடைய தந்தை இடத்திலே பகிரங்கமாக எச்சரிக்கை செய்கிறார். தந்தை என்ன சொல்றாரே, பிரச்சாரத்தை இத்தோட நீ நிறுத்திவிடு, என்னை விட்டு நீண்ட காலம் விலகியிரு, இல்லை என்றால் உன்னை கல்லால எறிந்து நான் கொல்வேன் என்று அச்சுறுத்துகிறார் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை. அவர் பயந்தாரா? நீங்கள் என்னுடைய நேர்வழிக்கு வரும் வரை உங்களுக்கு வழங்கப்படாத கல்வி ஞானத்தை அல்லாஹ் எனக்கு வழங்கி இருக்கிறான். என்னோடு வாருங்கள் தந்தையே, நேரான வழியை நான் காட்டுகிறேன். சிந்திச்சு தந்தையிடத்துல பிரச்சாரம் செய்கிறார். தந்தை அதை ஏற்கல. உடனே என்ன பண்ணார் தெரியுமா? தந்தைய பகிரங்கமாக எதிரி என்கிறார். என்ன ஒரு படிப்புன்னு! இன்னைக்கு நம்ம இந்த இஸ்லாம் மார்க்கத்தை அல்லாஹ்வுடைய தூதர் காட்டிய அடிப்படையில் பின்பற்றுபவர்களைத்தானே நீங்கள் எதிரியாக நினைக்கிறீர்கள். அன்றைக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எவ்வளவு முன்மாதிரியா இருந்திருக்கிறாங்க பாருங்க. பெற்றெடுத்த தந்தை இறை கொள்கையில் உறுதியாக இல்லை என்பதற்காக அவரை எதிரியாக்கினார். இன்னைக்கு நாம் அப்படியா? உறவை பேணுகிறோம் என்ற அடிப்படையில கொள்கையை தூக்கி வீசுறோமே, குடும்ப காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமே. உண்மையான உறவு எது என்பது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வாழ்க்கையில் நமக்கு படிப்பினை இல்லையா?
நபிகளார் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய அடிச்சுவட்டை பின்பற்றக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இவருடைய இந்த கொள்கை விளக்கம் தான், உறுதிதான். இவருக்கு பின்னாடி வந்த அனைத்து நபிமார்களுக்கும் இவர் வழித்தோன்றல் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஒரு கட்டத்தில் தந்தையை எதிர்த்து ஊர் மக்களிடத்தில் பிரச்சாரம் செய்கிறார். எப்படிப்பட்ட பிரச்சாரம்? சிலையை வணங்கிக் கொண்டிருக்கக்கூடிய மக்களிடத்தில் அவர்கள் வணங்கிக் கொண்டிருக்கிற அனைத்து சிலைகளையும் உடைத்து அதை ஒரு பெரிய சிலையிடம் கொடுத்து அந்த மக்களை சிந்திக்க தூண்டும் வகையில பிரச்சாரம். அந்த ஊர் தலைவர் கேட்கிறார், யார் உடைத்தார்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழைத்து வாருங்கள், அதை செய்தியா என்று கேட்கிறார். இல்லைங்கிறாரு. ஏன்? இந்த சிலையிட்ட கேட்டு பாருங்க, சிலையைத்தானே வணங்குறீங்க, அதைத்தானே நம்பி இருக்கிறீங்க, சிலை இடத்துல கேளுங்களேன். அவர்கள் சிந்திக்கக்கூடிய வகையில பிரச்சாரம் பண்றாரு. சிலை எப்படி பேசும்? இப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அங்க அறிவுபூர்வமா பிரச்சாரம், அதையே அதனால பாதுகாக்க தெரியல. நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கும் அது பதில் சொல்ல தெரியல. எந்த ஒரு வழியும் காட்டாத இதை வணங்குகிறீர்கள், என்னுடைய இறைவனுக்கு நீங்கள் இணை வைக்கிறீர்களா?
ஆயிட்டேன்னா சீக்கிரம் முடிஞ்சுங்கப்பா. திடல் வசூல்.
இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவருடைய அடிச்சுவட்டை பின்பற்றுகிறார்கள் என்று அல்லாஹ் சிலாய்க்கிறான். இது மட்டுமல்ல, நெருப்பு குண்டத்திலே அவரை ஏற்றிவிட ஊர் தலைவர்கள் முடிவு செய்கிறார்கள். அல்லாஹ் குல்லா யனாரு குலி பர்தம் வ சலாம், அந்த நெருப்பு குண்டத்தை குளிராக மாற்றி இவருக்கு அல்லாஹ் உதவி செய்தான். அடுத்தது ஊர் மக்களுக்கு தாவா பிரச்சாரம், ஏகத்துவ பிரச்சாரம். அடுத்தது பல சோதனைகளை இறைவனுடைய புறத்திலிருந்து எதிர்கொள்கிறார். ஏகத்துவத்துடைய தந்தையாக இருக்கிற காரணத்தால், ஓரிரை கொள்கையில் உறுதியாக இருந்த காரணத்தால். நமக்கு இது ஒரு படிப்பினை இருக்கிறது. இந்த ஓரிரை கொள்கையின் பக்கம் நாம் வந்தால் சோதனை வரும். எந்த அளவிற்கு தெரியுமா? மேட்டிலிருந்து எப்படி தண்ணீர் பள்ளத்தை நோக்கி வெருண்டு ஓடு வருகிறதோ அதுபோல இந்த ஓரிரை கொள்கை ஏகத்துவத்தை பின்பற்றினால் நமக்கும் சோதனை வரும். நாம் அதை கடந்து செல்ல வேண்டும். சகிப்புத்தன்மையை மேற்கொள்ள வேண்டும். அதனாலதான் சகிப்புத்தன்மையுடைய இப்ராஹிமை பற்றி அல்லாஹ் நமக்கு பாடம் நடத்துகிறான். மனைவி சோதனை, மகன் சோதனை, தள்ளாத வயதில் பெற்றெடுத்த மகனை பாலைவனத்தில் விட்டு செல்ல வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய கட்டளை கிணங்க எவ்வளவு ஒரு முன்மாதிரி சிந்திச்சு பாருங்களேன். அதுல மனைவியும் முன்மாதிரியா இருக்கிறாங்க. பாலைவனத்தில் விட்டுட்டு வர்றாங்க. இப்ராஹிமே, எங்க தண்ணி இல்லாத இந்த காட்டிலே விட்டு செல்கிறீர்களே, கொஞ்சம் திரும்பி பாருங்கிறாங்க. திரும்பி பார்க்காம இறை கட்டளை என்று சொல்கிறார்கள். மனைவி இடத்துல என்ன படிப்பின பாருங்க. அப்படியா, நீங்க போங்க, நான் பார்த்துக் கொள்கிறேன். மனைவிக்கு என்ன ஒரு உறுதி. இப்படி நம்முடைய பெண்கள் எத்தனை பேர் இறை கட்டளையை உறுதியாக பின்பற்றுகிறோம் சிந்திச்சு பாருங்க. தள்ளாத வயதில் பெற்றெடுத்த
டைம் ஆகிட்டு முடிச்சிருங்க.
மகனை அறுப்பதாக அல்லாஹ் கனவில் வகை செய்து இறக்குகிறான். அந்த சோதனையும் எதிர்கொள்கிறார். சாத்தியமா? தள்ளாத வயதில 80 வயதுக்கு மேலே தவம் கிடந்து பெற்றெடுத்த இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமை அல்லாஹ்வின் பாதைக்காக அறுக்க வேண்டும் என்று கட்டளை வரும் பொழுது அதையும் செய்ய துணிகிறார். தொடர்ந்து அவர் சிந்தித்து நேர்வழிக்கு வந்த காரணத்தால் அவருக்கு ஏற்பட்ட சோதனை பாருங்களேன். அன்பார்ந்தவர்களே, இவ்வளவு சோதனைகளையும் அவர் அடைந்தாரே, அதனுடைய பின்னணியை நாம் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு கூட்டமாக அதை எதிர்கொண்டாரா? அல்லது இன்னைக்கு பல வகையில ஜமாத்து பிரிந்திருக்கிறோமே, அதுபோல ஏதேனும் ஒரு ஜமாத்தில் அவர் உறுப்பினராகவோ தலைவராகவோ செயலாளராகவோ இருந்தாரா? அல்லாஹ் சொல்கிறான், இன்ன இப்ராஹிம கான உம்மத்தா. இவ்வளவு தியாகமும் இவ்வளவு சோதனையும் எப்படி எதிர்கொண்டார் தெரியுமா? தனியாளாக நின்று. சுபஹானல்லாஹ், இதுதான் இன்றைய படிப்பினை. இன்னைக்கு நமக்கு அப்படியா? இந்த தௌஹீதில் நீங்கள் சேர வேண்டும் என்றால் தோளோடு தோள் சேர்ந்து பயணிக்க இதோ இத்தனை சகோதரர்கள் இங்கே இருக்கிறார்கள். உங்களுக்கு ஒரு இயக்கம் இருக்கிறது. இந்த தூதருடைய வழியைக்கு உயிரோட்டம் கொடுக்க உங்களுக்கு தமிழகத்திலே பல மக்கள் இருக்கிறார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை சிந்திச்சு பாருங்களே, அன்னைக்கு தனியால், இன்னைக்கும் அவருடைய பெயரில் ஸலவாத்து சொல்லப்படுகிறது என்றால் பின்னணி என்ன? ஒவ்வொரு கடமையான பாங்கிற்கு பிறகு அவரை போல யா அல்லாஹ் எங்களுடைய தூதருக்கும் ரகமத்து பர்க்கத் செய், அவருடைய குடும்பத்துக்கு செய்தது போல ஒவ்வொரு கடமையான தொழுகையுடைய அத்தையாத்துடைய இருப்பினையும் செலவாத்து சொல்கிறோமே, எப்படி? வஅலா அலி இப்ராஹிம, ஆனா ஜனாசா தொழுகையில் பங்கேற்றால் இரண்டாவது தக்பீருக்கு சொல்லுகிறோம் செலவாத், யாருடைய முன்மாதிரி, யாரை பின்பற்றி? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அன்பார்ந்தவர்களே, இப்படி அவருடைய தனித்துவத்தை, தியாகத்தை கொண்டாடும் விதமாகத்தான் அல்லாஹ் இந்த நாளை நமக்கு கண்ணியப்படுத்தி இருக்கிறான். இதுக்கு நமக்கு என்ன முன்மாதிரி? நாமளும் கூட்டத்தை எதிர்பார்க்காமல், இயக்கத்தை எதிர்பார்க்காமல் இந்த குர்ஆனை, குர்ஆனுக்கு முரணில்லாத ஹதீஸை நாம் தனியாக இருந்து எதிர்த்து பல தியாகங்களையும் சோதனைகளையும் கடந்து இந்த தௌஹீதில் உறுதியாக இருந்தால் நிச்சயமாக உங்களுடைய மரணத்துக்கு பிறகு எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் கண்ணியப்படுத்துறானோ இம்மையிலும் மறுமையிலும், அதுபோல யாரெல்லாம் இந்த இப்ராஹிம் நபியை வழிமுறையை பின்பற்றி அந்த பின்பற்றுதலில் உறுதியாக இருக்கிறார்களோ அவர்களையும் அல்லாஹ் இம்மையிலும் மறுமையிலும் கண்ணியப்படுத்துவான். அதுதான் அல்லாஹ் சொல்லுகிற வாக்கு. இன்ன வகதல்லாஹி ஹக்கு, அல்லாஹ்வுடைய வாக்கு உண்மையானது. ஆகவே அன்பார்ந்தவர்களே, யா ஐயுகல்லதீன ஆமனு தக்குல்லா, ஈமான் கொண்டவர்களே, இந்த விஷயத்துல அல்லாஹ்வை அஞ்சுங்கள். ஹக்கத்து காத்திகி வலா தமூத்துன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். நம்மெல்லாம் பிறக்கும் போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வழித்தோன்றலா பிறந்தாச்சு. நாம மரணிக்கும் பொழுது அவரை பின்பற்றிய முஸ்லீமாக மரணிக்க வேண்டும். இந்த சமூகத்திற்கு முஸ்லீம் என்று பெயரிட்ட அல்லாஹ் சொல்கிறான், முஸ்லீமாக மரணிங்க. அதற்கு முன்மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அவரை ரோல் மாடலா எடுத்து, அவரை ஹீரோவாக எடுத்து யாரெல்லாம் பின்பற்றி வாழ்ந்து மரணிக்கிறாரோ நிச்சயமாக அவர்களுக்கு வெற்றி உறுதி. இறுதியாக ஒரே ஒரு பிரார்த்தனையை உங்கள் முன்னால் சொல்ல ஆசைப்படுகிறேன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய பிரார்த்தனை கேளுங்களேன். குல் இன்ன ஸலாத்தி வ நுசுகி வ மஹயாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன் லா ஷரீக லஹு ஃபபிதாலிக உமிர்து வ அனா அவ்வலுல் முஸ்லிமீன். எப்படிப்பட்ட பிரார்த்தனை செய்கிறார் தெரியுமா? அவர் பிரார்த்தனைக்கெல்லாம் முன்மாதிரி. அவருடைய பிரார்த்தனை போல குர்ஆனில் எந்த நபியுடைய பிரார்த்தனையும் இருக்காது. அப்படிப்பட்ட பிரார்த்தனை, சிந்திக்கக்கூடிய பிரார்த்தனை. அவர் துஆ கேட்கிறார், யா அல்லாஹ், என்னுடைய வாழ்வு, என்னுடைய தொழுகை, என்னுடைய வணக்கம், என்னுடைய மரணம், இது அனைத்தும் அகிலத்தாரின் அல்லாஹ்விற்கே உரியதுங்கிறார். இணை வைப்புடைய சாயலின் பக்கம் தலை வைக்காதவர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். நாம இணை வைக்கல, நம்ம இன்றைய காலத்துல சிலையை வணங்கிட்டா இருக்கிறோம். நாம செய்யக்கூடிய இணை வைப்பு எது தெரியுமா? இந்த தூதருக்கு மாறு செய்வது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, எனக்கு யார் மாறு செய்கிறாரோ அவர் அல்லாஹ்வுக்கு மாறு செய்தவர் ஆவார், நாளை மறுமையில் நஷ்டவாளி ஆவார் என்று ரசூலுல்லாஹ் எச்சரிக்கை செய்திருக்கிறாங்க. நாம எந்தெந்த விஷயத்துல இந்த இறை தூதருக்கு மாற்றமா நடக்கிறோம்னு சிந்திச்சு பார்த்து தௌஹீதுடைய பாதையில் பயணிப்போம். ஏன் ஒரு வழியில் வந்து மறு வழியில் ரசூலுல்லாஹ் போக சொல்றாங்க?
ஒரு வழியில வந்த முசீபத்து அதோட இந்த வருஷத்தோட போட்டும். இன்னி நாம போகக்கூடிய பாதை புதிய பாதையாக இருக்கணும். தௌஹீதில் உறுதியாக நிற்கக்கூடிய பாதையா இருக்கணும். சைத்தான் நம்மை தீண்டாத பாதையா இருக்கணும். அந்த பாதையிலே மரணிக்கக்கூடிய மக்களாக இருக்கணும். அந்த பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் என்னுடைய குடும்பத்தாருக்கும் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் தந்த அருள் புரிவான் என்று கூறி இந்த உரையை நிறைவு செய்கிறோம். திடல் வசூல் 14,000 ரூபாய் வழங்கிய அனைவருக்கும் அல்லாஹ் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.